Erode மாவட்டம் ஆசனூர் அருகே மினி லாரியை வழிமறித்த காட்டு யானை கரும்பு உள்ளதாக என சோதனையிட்டு லாரிக்கு வழிவிட்டு உள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கனகராஜ் வழங்கிட கேட்கலாம். கனகராஜ் வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லுங்க.
சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியை பொறுத்தவரை சத்தியம் தமிழகத்தில் மிகப்பெரிய வனப்பகுதியை உள்ளடக்கியதாகும். தமிழக கர்நாடக எல்லை மற்றும் கேரள மாநில மூன்று மாநில எல்லைகளை இணைக்கும் இந்த வனப்பகுதியில் ஏராளமான காட்டு யானைகள் நடமாடுகின்றன. இந்த வனப்பகுதி வழியாக தமிழக கர்நாடக மாநிலங்களை இணைக்கும் சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ளது. இதற்கிடையே தற்போது கடந்த சில ஒரு மாத காலமாக தாளவாடி மலைப்பகுதி மற்றும் கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் பகுதியிலிருந்து வெட்டி எடுக்கப்படும் கரும்புகள் லாரிகளில் பாரமேற்றப்பட்டு இந்த தேசிய நெடுஞ்சாலை, அதாவது அடர்ந்த வனப்பகுதி வழியாக அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலை வழியாக கொண்டு செல்லப்படுகிறது. கரும்பின் வாசனையை நுகர்ந்த காட்டு யானைகள் லாரிகளை வழிமறித்து லாரிகளில் இருக்கும் கரும்பு துண்டுகளை தனது தும்பிக்கையால் பறித்து சுவைத்து பழகியதால் காட்டு யானைகள் சாலையிலேயே சுற்றித் திரிகின்றன. இந்த நிலையில் இன்று அதிகாலை கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் பகுதியிலிருந்து காய்கறி ஏற்றிக்கொண்டு ஒரு மினி லாரி சத்தியமங்கலம் செல்வதற்காக ஆசனூர் அருகே வனப்பகுதி வழியாக சென்று கொண்டிருந்தது. அப்போது ஒரு காட்டு யானை திடீரென அந்த வாகனத்தை வழிமறித்து அந்த சரக்கு அந்த வாகனத்தில் காய்கறி ஏற்றிய வாகனத்தில் கரும்பு துண்டுகள் ஏதாவது உள்ளதா என தனது தும்பிக்கையால் தேடி பார்த்தது. அப்போது அந்த வாகனத்தின் ஓட்டுநர் காட்டு யானையை கண்டு அச்சமடைந்தார். சிறிது நேரம் தேடி பார்த்த யானை கரும்பு இல்லாததால் சாலையோர வனப்பகுதிக்கு சென்றது. இதைத் தொடர்ந்து வாகனங்கள் புறப்பட்டு சென்றன. காட்டு யானைகள் தொடர்ந்து வாகனங்களை வழிமறிப்பதால் வாகன ஓட்டுநர்களும் பயணிகளும் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி கனகராஜ்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.